ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி JEE main ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கேட்டிருந்த கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். The angle of elevation of a jet plane from a point A on the ground is sixty degree. After a flight of twenty seconds at the speed of four hundred thirty-two kilometers per hour, the angle of elevation changes to thirty degree. If the jet plane is flying at a constant height, then the height is அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா three thousand six hundred into root three meter. Second option two thousand four hundred into root three meter. Third option thousand eight hundred into root three meter. Fourth option thousand two hundred into root three meter. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா முக்கோணத்தின் பயன்பாடுகள், அதாவது APPLICATION TO TRIANGLE. இப்போ பார்த்த கொஸ்டின் வந்து தமிழில் பார்ப்போம். என்ன அப்படின்னா, தரையில் ஏ என்ற புள்ளியில் இருந்து ஒரு ஜெட் விமானத்திற்கு ஏற்ற கோணம் அறுபது டிகிரி ஆகும். நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் இருபது வினாடிகள் பறந்த பிறகு ஏற்ற கோணம் முப்பது டிகிரியாக மாறுகிறது. ஜெட் விமானம் நிலையான உயரத்தில் பறந்தால் அதன் உயரம் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உயரம் வந்து எதில் கொடுத்துருக்காங்க? மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேகம் நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பெர் மணின்னு கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கிலோமீட்டரை எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து இருபது வினாடிகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த மணி அப்படின்றதையும் எதுக்கு கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்னா வினாடிகளுக்கு கன்வெர்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் முக்கோணவியல் விகிதங்கள் அப்படின்றது படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் உயரங்களும் தொலைவுகளும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற கோணம் அது படிச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் தீர்வுக்கான விதிகள் இதை படிச்சிருக்கோம். இப்போ நம்ம சம்முக்கு போவோம். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த angle of elevation of a jet plane from a point A on the ground is sixty degree அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஜெட் பிளேனை எடுத்துக்கிறோம். இது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் பொசிஷனில் இங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்கு அப்புறம் ஒரு நியூ பொசிஷனுக்கு போயிடுது, அது இங்கே வச்சுக்கிறோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்கும்போது இந்த ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா சிக்ஸ்டி டிகிரி. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போயிடுது டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்கு அடுத்து. இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஆனால் எவ்வளோ ஸ்பீடில் போயிருக்கு? Four hundred thirty two kilometre per hour. ஓகேங்களா? சரி, அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன அது ரெடியூஸ் ஆகிருக்கு தேர்ட்டி டிகிரி. இந்த angle of elevation thirty degree. Next வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னா அந்த ஃப்ளைட்டு வந்து ஒரே ஹைட்டில் தான் போயிட்டுருக்கு. அது என்ன சொல்றாங்க, இந்த jet plane is flying at a constant height. அப்போ இந்த இதுலேருந்து என்ன ஹைட் இருக்கோ அதே டிஸ்டன்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? சரி, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்கு அப்புறம் தான் இந்த ஜெட் பிளேனோட நியூ பொசிஷன். இப்போ இதையே டயக்ராமை நீட்டாக பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெட் பிளேன் இங்கே இருக்குது. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது ஏ, ஏன்னா கிரவுண்டில் உள்ள உள்ள பாயிண்ட் இதைத்தான் என்ன கொடுத்துருக்காங்க, ஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, ரைட், ஓகே. அப்போ இந்த ஆங்கிள் என்னது, சிக்ஸ்டி டிகிரி. இது ஃபுல்லாக தான் சிக்ஸ்டி டிகிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்கு அப்புறம் இங்கே சின்ற பாயிண்ட்டுக்கு ரீச் ஆயிடுது. இது ஜெட் பிளேன். ஆனால் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம பிசியோட வேல்யூ டின்னு வச்சுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டி, இது இ அப்படின்னு கொடுத்துக்கிறோம். ஸோ அப்போ இதுவும் என்னதே வரும், டிஸ்டன்ஸ் டின்றதே வரும். ஓகேங்களா? சரி, இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்டுக்கும் இந்த ஜெட் பிளேனுக்குள்ள ஹைட்டு கொடுத்துருக்காங்களா? இல்லை. ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா if the jet plane is flying at a constant height. அப்போ தான் என்னன்னா இந்த ஜெட் பிளேன் ஒரே ஹைட்டில் தான் பறக்குது, கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்குது, மாறாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த பிலேருந்து டி வரைக்கும் உள்ள இதை வந்து ஹெச் அப்படின்னு கொடுத்துருவோம். ஓகேங்களா? சரி, அப்போ சிலேருந்து இ வரைக்கும் என்ன டிஸ்டன்ஸில் வரும்? அதே ஹைட்டு தான் வரும், ஹெச். ஓகேங்களா? சரி, இதில் என்ன ஹைட் இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கும், மாறாது. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஏடிபி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஏடிபி. ஓகேங்களா? சரி, இப்போ ஏலேருந்து டி வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு தெரியுமா? தெரியாது. ஸோ அதனால் நம்ம என்ன வச்சுக்கிறோம், எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். சரி, அப்போ இதில் டேன் சிக்ஸ்டி டிகிரி என்ன கிடைக்கும் பாருங்கள். டேன் சிக்ஸ்டி டிகிரி எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்னது? ஹெச். ஓகேங்களா? சரி, அடுத்துள்ள பக்கம் என்னது? எக்ஸ். டேன் சிக்ஸ்டி டிகிரியோட மதிப்பு என்னது சொல்லுங்கள் பார்ப்போம். Very good. Tan சிக்ஸ்டியோட மதிப்பு என்னது? Root three. இப்போ root three equal to h by x. இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோண முக்கோணம் ஏஇசி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த செங்கோண முக்கோணம் ஏஇசி இதில் வந்து டேன் முப்பது டிகிரி என்ன கிடைக்கும் அப்படின்னு பாருங்கள். எதிர்பக்கம் என்னது? சிஇ. சியோட மதிப்பு என்னது? ஹெச். ஏன்னா பிடியோட மதிப்பு என்னது? அதே என்னது? சிஇயோட மதிப்பு. ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? H divide by அடுத்துள்ள பக்கம் என்னது? ஏஇ. ஏஇ எப்படி எழுதிக்கலாம்? X plus D. அப்போ இது X plus D. Okay, tan முப்பது டிகிரியோட மதிப்பு என்னது? Very good, one by root three. So அப்போ one by root three equal to h by x plus d. Okay, இதை எப்படி எழுதிக்கலாம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? அப்போ x plus d equal to h root three. ஓகேங்களா? சரி, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? அப்போ x equal to h root three minus d அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? இதை செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா root three equal to h by x. So அப்போ இதுலேருந்து எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஹெச் பை ரூட் த்ரீ கிடைக்கும். H by x equal to root three. ஓகேங்களா? சரி, அப்போ இது என்ன கிடைக்கும்? இதை ரெசிப்ரோக்கல் எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? X by h is equal to one by root three. தலைகீழ எடுத்துகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? H by root three. இதை தேர்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிறோம். இப்போ இதுவும் எக்ஸ் இருக்குது, அதுவும் எக்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ செகண்ட் ஈக்குவேஷன் தேர்ட் ஈக்குவேஷன்லேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்கள். அப்போ h by root three equal to h root three minus d. அப்போ from equation number two and three அப்போ இது என்ன கிடைக்கும்? H by root three equal to h root three minus d. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து ஹெச் அப்புறம் ஒரு சைடு கொண்டு வந்துடும். ஓகேங்களா? டி ஒரு சைடு. அப்போ இந்த மைனஸ் டி எங்கிட்ட கொண்டு வந்துருங்க. அப்போ ப்ளஸ் டி வந்துடும். இந்த ஹெச்சை அந்த சைடு கொண்டு வரும். ஹெச்னா ஹெச் பை ரூட் த்ரீன்னு இருக்குது, அது அந்த சைடு கொண்டு போயிருங்க. அப்போ என்ன கிடைக்கும்? H root three minus h by root three. Okay, இதுக்கு மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? இங்கே டினாமினேட்டில் ரூட் த்ரீ வரும். ஸோ அப்போ நியூமரேட்லேயும் ரூட் த்ரீயால் பெருக்கணும். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? D is equal to h root three into root three minus h whole divide by root three. அப்போ root three into root three என்ன கிடைக்கும்? த்ரீ. அப்போ three h minus h divide by root three. Three ஹெச்லேருந்து ஹெச்சை சப்ட்ராக்ட் பண்ணினா என்ன கிடைக்கும்? Two h. So அப்போ two h by root three. So அப்போ d is equal to so d is equal to என்ன வந்திருக்கு? Two h divide by root three. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஹைட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ ஹெச் கண்டுபிடிக்கணும். அப்போ ஹெச் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மதிப்பு தெரிஞ்சிருக்கணும்? டி தெரிஞ்சிருக்கணும். டின்றது இந்த இடத்துல என்னது? டிஸ்டன்ஸு. என்ன டிஸ்டன்ஸ் அப்படின்னா இந்த ஜெட் பிளேன் இருக்குங்களா, ஓகேங்களா, இங்கே பீன்ற பொசிஷனில் இருந்துருச்சு ஃபஸ்ட்டு. ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்கு அப்புறம் இந்த சீன்ற பொசிஷனுக்கு ரீச் ஆகிருக்கு. ஓகேங்களா, கொடுத்துருக்காங்களா twenty seconds at the speed of four hundred thirty two kilometre per hour. இங்கே வந்து என்னது இந்த டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா, சரி. அப்போ இந்த ஸ்பீடு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Speed of the jet plane four hundred and thirty two kilometre per hour. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன் ஹவருக்கு எவ்வளோ கிலோமீட்டர் போகும்? Four hundred and thirty two kilometre போகும். அப்போ distance travelled in one hour equal to four hundred and thirty two kilometre. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Distance travelled in twenty seconds. ஏன்னா இருபது செகண்ட்ஸுக்கு அப்புறம் புது பொசிஷனில் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறோம் ஜெட் பிளேன். ஸோ அப்போ இதை ஹவரில் இருக்குது, செகண்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஹவர்லேருந்து மினிட்ஸுக்கு கன்வெர்ட் பண்ண என்ன செய்வீங்க? One hours equal to sixty minutes. ஓகேங்களா. Next one minute equal to sixty seconds. இப்போ one hour equal to sixty minutes, one minutes equal to sixty seconds. அப்போ இந்த ஹவரை வந்து செகண்ட்ஸுக்கு மாற்றணும். அப்போ என்ன கிடைக்கும்? Six into six thirty six, G two zero add பண்ணிக்கிங்க. அப்போ one hour equal to three thousand six hundred seconds. ஓகேங்களா? சரி, ஒன் ஹவர் செகண்ட்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணும்போது என்ன கிடைக்குது? Three thousand six hundred second. ஓகேங்களா? சரி, அப்போ இதே மாதிரி கிலோமீட்டர் என்ன கிடைக்கும்? One kilometre equal to thousand metre. ஓகேங்களா? சரி, அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? One hours equal to three thousand, the distance travelled in three thousand six hundred seconds equal to four hundred and thirty two into thousand metre. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து என்ன கன்வெர்ட் பண்ணணும்னா டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணணும். அப்போ இந்த three thousand six hundred seconds அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா டுவெண்ட்டி இன்ட்டு ஒன் எயிட்டி அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? Two into eighteen thirty six, next ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ twenty into one eighty seconds equal to இங்கே four thirty two into thousand metre. Okay, நம்மளுக்கு தேவை டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தான். அப்போ இந்த ஒன் எயிட்டியை அந்த சைடு கொண்டு போயிருங்க. அப்போ distance travelled in twenty seconds equal to four hundred and thirty two into thousand divide by one eighty. இப்போ இதில் ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டினாமினேட்டரில் எயிட்டீன் இருக்குது, நியூமரேட்டரில் four hundred thirty two into hundred இருக்குது. இப்போ இந்த எயிட்டீன் டேபிளால் கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்களேன். நியூமரேட்டரை இங்கே பாருங்கள், one into eighteen eighteen, two into eighteen என்ன கிடைக்கும்? தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? செவன். செவன்னா செவன்ட்டி டூ வரும். ஓகேங்களா? அப்போ செவன்ட்டி டூ வந்து எயிட்டீன் டேபிளால் கேன்சல் ஆகுமா? ஆகும். ஸோ அப்போ நம்ம எயிட்டீன் டேபிளால் கேன்சல் பண்ணலாம். அப்போ ஒன் இன்ட்டு எயிட்டீன் எயிட்டீன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா two into eighteen thirty six, next seven வரும். அப்போ செவன்ட்டி டூ. அப்போ செவன்ட்டி டூவில் எத்தனை எயிட்டீன் இருக்குது? Four times. Four into eighteen seventy two. அப்போ கேன்சல் பண்ணோம்னா டுவெண்ட்டி ஃபோர் வந்துடும். ஸோ அப்போ டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்கு அப்போ distance travelled in twenty seconds equal to twenty four into hundred meter, twenty four into hundred meter. ஓகேங்களா? சரி, அப்போ இதை தான் டிஸ்டன்ஸ் டி அப்படின்னு வச்சுக்கிட்டோம். அப்போ இருபது செகண்டில் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸு அந்த ஜெட் பிளேன் ட்ராவல் ஆகிருக்கு அப்படின்றது கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அப்போ இந்த distance equal to twenty four into hundred two thousand four hundred. ஓகேங்களா? மீட்டர். இப்போ இந்த டியோட வேல்யூ என்ன செய்வோம் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என்ன அப்படின்னா D is equal to two H by root three. So அப்போ D is equal to two H by root three. So அப்போ டிக்கு பதிலாக two thousand four hundred equal to two H divide by root three. So இதை நெக்ஸ்ட் எப்படி எழுதிக்கலாம்? Two H by root three equal to two thousand four hundred. So அப்போ ஹெச் is equal என்ன கிடைக்கும்? Two thousand four hundred into இங்கிட்டு வரும்போது என்ன வந்துடும்? இதோட ரெசிப்ரோக்கலாக வந்துடும். அப்போ டூ பை ரூட் த்ரீயோட ரெசிப்ரோக்கல் என்ன வரும்? Root three by two. Okay, இதை டூ டேபிளால் கேன்சல் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ ஒன் இன்ட்டு டூ டூ, இது என்ன கிடைக்கும்? Twelve into two twenty four. So அப்போ என்ன கிடைக்கும்? Thousand two hundred. அப்போ H is equal to thousand two hundred into root three meter. ஓகேங்களா? அப்போ இந்த ஜெட் பிளேன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கான்ஸ்டன்ட் ஹைட்லேயே பறந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த கான்ஸ்டன்ட் ஹைட் என்ன அப்படின்னா Thousand two hundred into root three meter. So அப்போ நம்மளுக்கு ஹெச்சோட வேல்யூ என்ன வந்திருக்கு? Thousand two hundred into root three meter. இதுதான் ஹைட்டு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஆன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம கிலோமீட்டரை மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இந்த கொஸ்டினில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், three thousand six hundred into root three meter. So இது ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand four hundred into root three meter இருக்குது. ஸோ இது ஆன்சர் இல்லை. Next thousand eight hundred into root three meter இருக்குது, இதுவும் ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred into root three meter. இதை நம்மளுக்கு வந்துருச்சு ஹைட்டு. ஓகேங்களா? அதான் கான்ஸ்டன்ட் ஹைட்டு. ஸோ இதை நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இதே மாதிரி எந்த ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினை ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு. நெக்ஸ்ட்டு அதை வச்சு டயக்ராம் வரைஞ்சிட்டோம்னாலே இந்த சம்மை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகே, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.